Hi friends, welcome back to our Manidharma's YouTube channel. நாம் இன்னைக்கு கவுண்டரில் தாங்க இருக்கோம். ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா நேத்தோட முடிஞ்சிருச்சு. இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் கிடையாது. இதுக்கப்புறம் ஆஃபர் எப்போ போடுவோம், என்ன ப்ராடக்ட்டுக்கு போடுவோம் அப்படிங்கிற டீட்டெயிலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த வாட்டி I think நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். நான் எதிர்பார்த்ததை விட நல்ல ரீச் இருந்தது, நல்ல சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க இந்த ஆஃபருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட்ஸ் எல்லாம் வந்து முன்னாடியே நான் சொன்ன மாதிரி புக்கிங் பண்ணி வச்சுக்கிட்டீங்க. அந்த ஸ்டாண்ட்ஸும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. செய்ய செய்ய வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெலிவரியும் ஆகிடுங்க. ஆஃபர் வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற அந்த போஸ்ட்டும் நான் வந்து இன்னைக்கு காலையில் போட்டுட்டேன். அதனோட லிங்க்கையும் பயோவில் கொடுக்குறேன். இப்போ நான் வந்து உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் சொல்ல போகிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஆஃபர் பீரியடில் நிறைய ஃபுல்லாக ஸ்டாக் அடுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, ஆல்மோஸ்ட் எல்லாமே சேல் ஆயிடுச்சு. நிறைய பேர் ஒன் ப்ளஸ் ஒன்ல பஞ்சகவ்யம், மீனமிலம், ஆர்கானிக் சிக்ஸ், பயோஹியூமிக் எல்லாமே சூப்பராக பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க. அதில் மோர் தென் அந்த பயோஹியூமிக் பற்றி நான் சொல்லியே ஆகணும். இந்த ப்ராடக்டை வந்து நிறைய வந்து சர்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம Manidharma நேம் போட்டு இந்த ப்ராடக்ட் அதிகமாக வந்து சர்ச்சில் வந்து நமக்கு ஃபஸ்ட் பிளேஸில் வந்திருக்கு. ஸோ எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய ப்ராடக்டாக இந்த பயோஹியூமிக் இருக்குது. அதுக்கு ரீசனும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா இது வந்து ஃபுல்லி க்ரோத் ப்ராடக்ட்டுங்க. இது வந்து ஃப்ளார் ஃபால் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம சஜஸ்ட் பண்ணுறோம். பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா கொட்டாமல் இருக்கும். நிறைய பூ எடுக்கும் சில பேருக்கு, அது ஃபுல்லாக கொட்டிரும், காய் நிற்காது. அந்த மாதிரி சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பூ வைக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜ்லேருந்தே இந்த பயோஹியூமிக் ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு மூடி கலந்து எடுத்துக்கிட்டு ஒரு செடிங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கும்பொழுது உங்களுக்கு பூ கொட்டுறது நின்றுடும். பூ நல்லா பிடிச்சி பிஞ்சு விட்டால் தான் உங்களுக்கு காய் நல்லா வரும். நீங்கள் கண்டினியூஸாக அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க ஒரு பிளான்ட்டுக்கு பயோஹியூமிக்னா, அந்த காய், அது ஒரு காய்கறி செடியாக இருந்தால் தக்காளி எடுத்துப்போமே, அதை பூ ஸ்டேஜ்லேருந்தே நீங்கள் கொடுக்குறீங்கன்னா தக்காளி அது பிஞ்சு நிறைய விடும். அந்த பிஞ்சு அந்த காயோட கலர் ஸ்ட்ரக்சர் குட்டி குட்டியாக இல்லாமல் நம்ம எதிர்பார்க்குற சைஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காய் கிடைக்கும், அந்த கலரும் கிடைக்கும், நல்லா ரெட் கலர் அது கிடைக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸில் நம்ம லிக்விட் பயோ ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறதுக்கு ரீசனே இந்த கலரையும் டேஸ்ட்டையும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குங்கிறதால தான். இந்த லிக்விடில் நீங்கள் கொடுக்கும்பொழுது தண்ணி ஊற்றுறதுக்கு பதில் அதையே கொடுத்தா போதும். ஸோ நீங்கள் பயோ ஃபெர்டிலைசர் அடி உரமாக போடுறதுன்றது வந்து பயோமிக்சர் போட்டுட்டு இந்த லிக்விடை கண்டினியூ பண்ணிங்கனாலே போதும், நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட்டை வந்து அது கொடுத்துரும். இது வந்து காய்கறி செடிக்கு மட்டும்தானா? இல்லைங்க, ஃபீல்டு கிராப்ஸ் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். நாங்கள் வந்து ஈவன் எங்களோட நெல் பயிருக்குமே அதை கொடுத்துருந்தோம். ஸோ அதனால தான் எங்களால் சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா அறுவடை வந்து எங்களுக்கு சீக்கிரமாகவே முடிஞ்சுது. நாங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட்டை அது இமீடியட்டாக எங்களுக்கு கொடுத்துருந்தது.
அதையுமே நான் வீடியோவில் போட்டிருப்பேன். இந்த பயோஹியூமிக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம Manidharma பயோடெக்கில் எப்பயுமே வந்து ரிசர்ச்சிங்கில் வந்து ஃபர்ஸ்ட்டில் இருக்கும்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. இப்போ ரீசெண்டாக நம்ம அந்த ஆஃபர்லேயுமே ஒன் ப்ளஸ் ஒன்னில் கொடுத்துருந்தோம். நல்ல சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. இதே மாதிரி வந்து உங்களுக்கு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வேணும், அதை பற்றின டீட்டெயில்ஸ் என்ன வேணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த ப்ராடக்ட்ஸ் நான் எப்படி யூஸ் பண்ணுறது, எந்தெந்த செடிக்கு யூஸ் பண்ணுறதுன்றதுல டவுட் இருக்குது அப்படின்னா தயவுசெய்து கமெண்ட்டில் கேளுங்க. இல்லைன்னா தன் பர்சனல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பும் பண்ணுங்கள். நான் வந்து வாட்ஸ்அப் நம்பரையும் உங்களுக்கு வந்து இதில் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து இன்னும் வந்து நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நிறைய பேருக்கு இதை பற்றி சொல்லுங்கள். நிறைய பேர் யூஸ் பண்ணக்கூடிய இந்த பயோ ஹியூமிக் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. சீக்கிரமாக வாங்கிக்கோங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஷிப்பிங்கும் பண்ணித்தரோம். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலுமே ஓகேங்களா. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா தயவுசெய்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.